விசுவாச துரோகம் என்பது ஒரு மனிதனிடத்தில் எது உண்மையில் எதிர்பார்க்கப்படுகிறதோ, எதிர்பார்க்கப்பட வேண்டியதோ, அந்த எதிர்பார்ப்புக்கு உட்பட்டு செயல்படாதபடிக்கு முரண்பாடாக செய்தால் அது விசுவாச துரோகம்தான். இன்றைக்கி பல பாஸ்டர்கள் விசுவாச துரோகங்களை செய்கிறார்கள், பல சுவிசேஷகர்கள் விசுவாச துரோகங்களை செய்கிறார்கள், பல ஊழியக்காரர்கள் விசுவாச துரோகங்களை செய்கிறார்கள். என்ன விசுவாச துரோகத்தை செய்கிறாங்க? அது அவருடைய போதனைகளில் முதலிடம் பிடிக்கிறது. அவருடைய போதனைகளில், உபதேசங்களில், அவங்க ஊழியம் செய்கிற விதங்களில், அவர்கள் தேவனுடைய காரியங்களை அறிவிக்கிற விஷயங்களில் துரோகம் செய்கிறார்கள். எப்படி? பொதுவாக புதிய ஏற்பாட்டில் தேவ ஊழியம் என்பது தேவனுடைய அன்பை மக்களுக்கு போய் சொல்கிறது. அப்படி என்ன அர்த்தம்? தேவன் நேசிக்கிறார், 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 நேசிக்கிறார் அப்படியே சொல்லிட்டு இருக்கிறதா? தேவன் நேசிக்கிறார் என்பது எல்லாருக்கும் தெரியும். காட் is லவ்ங்கிறது வந்து யூனிவர்சல் ட்ரூத். எல்லாருமே கடவுள்னா அன்பானவர் தான். அதை வீடு வீடாக போயிட்டு தேவன் அன்பானவர், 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 அன்பானவர் அப்படின்னு சொல்லலை. அன்பான தேவன் அந்த அன்பை வெளிப்படுத்தும் விதமாக என்ன செய்தார் என்று சொல்லணும். ரோமர் 5ஆம் அத்தியாயத்தினுடைய 8ஆம் வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, நாம் பாவிகளாக இருக்கும் பொழுது கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் தம்முடைய அன்பை, நம்மேல் வைத்த அன்பை விளங்க பண்ணினார். God demonstrated his love, how much he loved us. நம்மளை எவ்வளோ நேசித்தாருங்கிறது. அன்பானவர் அன்பானவர்னு சொல்கிறதில்ல, அவர் இரக்கமானவர் அது இதுன்னு சொல்கிறதில்ல, அதெல்லாம் சாதாரண உண்மைகள், அவருடைய குணாதிசயத்தை குறித்த அறிவிப்பு. ஆனால் தேவன் தம்முடைய குணாதிசயத்தில் மட்டும் அன்பாக இருக்கல, அவர் தம்முடைய குணாதிசயத்தை வெளிப்படுத்துறது மாதிரி, விளக்கி காட்டுறது மாதிரி மனிதனுக்கு ஒரு பெரிய நன்மை செய்தார். அந்த நன்மையை நிறைவேற்றுறதுக்கு தான் சிலுவையில் வந்து தம்மை அறைய ஒப்பு கொடுத்தார், தம்முடைய ஜீவனை கொடுத்தார். எந்த நன்மையை? உன்னதத்துக்கு ஏதுவான நன்மைகள். அதைத்தான் எபேசியர் 1:3 சொல்லுகிறது. நாம் இயேசு கிறிஸ்துக்குள்ள உன்னதங்களிலே சகல ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களினால் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம். இரண்டு விஷயம் இருக்குது. ஒன்று உலக நன்மை ஆசீர்வாதம், இன்னொன்று உன்னத நன்மை ஆசீர்வாதம். உலக நன்மைன்னு சொன்னால் இந்த உலகத்தில் வாழ்வதற்கு தேவையான நல்ல சரீர சுகம், நல்ல பொருளாதார நிலைமை, பிரச்சனைகளிலிருந்து விடுதலை, நல்ல உறவுகள், இந்த மாதிரிப்பட்ட காரியங்களெல்லாம் உலக நன்மை ஆசீர்வாதம்ங்கிற அந்த கேட்டகரியில் சேர்க்கலாம். உன்னத நன்மை என்று சொல்லுகிற பொழுது இந்த உலகத்தின் எல்லைகளை கடந்து போய் நாம் ஒரு நாள் உன்னதத்தில் தேவனோடு வாழப்போகிறோம். அது தொடர்பான ஆசீர்வாதங்கள். உன்னதத்தில் வாழப்போகிற நாம் இந்த உலகத்தில் வாழுகிற பொழுதே அந்த உன்னதத்துக்குரிய மேன்மையை வெளிப்படுத்தி கொண்டு தேவனுக்கு சாட்சியாக வாழ்கிறோம். இதுதான் உன்னத நன்மை ஆசீர்வாதம். இப்போ இயேசு கிறிஸ்து நமக்காக ஜீவனை கொடுத்து அன்பை வெளிப்படுத்தினார். இப்போ போதகரெல்லாம் அன்பை பற்றி பேசுகிறோம்.
நிறைய உபதேசர்கள் அன்பை பற்றி பேசுகிறாங்க, போதகர்கள் பேசுகிறாங்க, சுவிசேஷகர் பேசுகிறாங்க, pastor பேசுகிறாங்க. ஆனால் அன்பை குறித்து சொல்லுகிற பொழுது அந்த அன்பினுடைய விளைவு என்னன்னு சொல்கிறாங்க. உனக்கு என்ன வேலை வாங்கி கொடுப்பார், உனக்கு தொழிலில் விருத்தி அடைய உதவி செய்வார், உன் குடும்ப பிரச்சனையை தீர்த்து வைப்பார், உன் வாழ்க்கையில் இருக்கிற கடன் பிரச்சனைகளை நீக்குவார், உனக்கு பொருளாதார நன்மைகளை தருவார், உனக்கு நல்ல ஆரோக்கியத்தை தருவார். இவைகளை சொல்லுவது தான் தேவனுடைய அன்பை வெளிப்படுத்துகிற செயல்களா? இவைகள்லாம் உலக நன்மை ஆசீர்வாதங்கள். இவைகள் வேண்டாம் என்றல்ல, அவசியம் இல்லை என்பதும் அல்ல. ஆனால் சிலுவையிலே இயேசு கிறிஸ்து எதற்காக ஜீவனை கொடுத்தார்? உன்னத நன்மை ஆசீர்வாதத்தை மனுஷனுக்கு கொடுக்கிறதுக்கு. அந்த உன்னத நன்மை ஆசீர்வாதம் என்ன? மனிதன் பாவத்திலிருந்து விடுவிக்கப்பட்டு பாவத்துக்கு அடிமையாகாதபடிக்கு இசைந்து போகாதபடி வாழுகிற ஒரு வாழ்க்கை, அதுதான் உன்னத ஆசீர்வாதம். இது மனுஷனுக்கு ஒருபோதும் முடியாத காரியம். அதைத்தான் சிலுவையின் மூலமாக இயேசு கிறிஸ்து சாதித்தார். இரண்டாவதாக, இந்த உலகத்தில் மனிதன் தேவனுடைய உறவோடு வாழுகின்ற ஒரு ஒப்பற்ற ஆசீர்வாதம், அதுதான் சிலுவையின் மூலமாக சாதிக்கப்பட்டது. அது மட்டுமல்ல, பாவம் நிறைந்த உலகத்தில் பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை முறை, அதான் சிலுவையின் மூலமாக சாதிக்கப்பட்டது. அது மட்டுமல்ல, இந்த உலகத்தின் எல்லைகளை கடந்து செல்லுகிற பொழுது உன்னதத்திலே நித்திய நித்தியமாக தேவனோடு வாழ்வதற்கான வாழ்க்கை, இதுதான் சிலுவையில் சாதிக்கப்பட்ட உன்னத நன்மை ஆசீர்வாதங்கள். அப்போ எந்த ஒரு போதகரும், எந்த ஒரு ஊழியக்காரரும், எந்த ஒரு பாஸ்டரும் தன்னுடைய போதனையினுடைய அடிப்படையில் எதை வைத்திருக்கணும்? எந்த அன்பை தேவனை சிலுவையில் வெளிப்படுத்தினார்? எந்த அன்பு? இந்த உலக ரீதியாக நமக்கு நிறைய தேவைகள் இருக்குது, நிறைய பிரச்சனை விடுதலை அடைய வேண்டியிருக்குது, நிறைய நன்மைகளை பெற வேண்டியிருக்குது. இது தொடர்பாக நன்மைகளை கொடுப்பதா? இன்றைக்கு பெரும்பாலான போதகர்கள் அன்பை பற்றி பேசும் பொழுது என்ன பேசுகிறார்கள்? மனிதன் எவைகளை தன்னுடைய வாழ்விலே மிக முக்கியம் என்று சரீர பிரகாரமாக எண்ணுகிறானோ அவைகளை, அவனுடைய சரீரத்தில் ஏற்படுகிற பிரச்சனைகளை, அவனுடைய குடும்பத்தில் ஏற்படுகிற பிரச்சனைகளை, அவனுடைய பொருளாதாரத்தில் ஏற்படுகிற பிரச்சனை, அவனுடைய வேலைகளில் ஏற்படுகிற பிரச்சனை, அவனுடைய தொழிலில் ஏற்படுகிற பிரச்சனை என்று சொல்லி எல்லாமே வந்து இந்த பாடி ரிலேட்டட் தான். இந்த வேர்ல்ட்லி திங்ஸ் அந்த தொடர்புடையதாகத்தான் இருக்கிறது. அப்போ உலகத்தில் வாழுகிற மனுஷனுக்கு இதெல்லாம் தேவையில்லைங்கிற கேள்வி வரும். எல்லாம் தேவை. ஆனால் நீங்கள் பார்க்க வேண்டிய விஷயம், இந்த தேவைகளை கொடுக்கறதுக்கு இயேசு கிறிஸ்து சிலுவையில் மரிக்கலை. இதற்கெல்லாம் சிலுவையில் மரிக்க வேண்டிய தேவையில்லை, ஜீவனை கொடுக்க வேண்டிய தேவையில்லை. தேவன் தம்முடைய சர்வ வல்லமையின் மூலமாக இது எல்லாத்தையும் பண்ண முடியும். ஆனால் சிலுவையில் மரித்து எதுக்குன்னு சொன்னால், மனிதனுக்கு உன்னத ரீதியான நன்மைகளை கொடுக்கறதுக்கு. அதற்குத்தான் அவர் ஜீவனை கொடுக்க வேண்டியது இருந்து, ரத்தத்தை சிந்த வேண்டியதாக இருக்குது, பாவ நிவாரண பலி செலுத்த வேண்டியதாக இருந்தது. அப்போ அந்த உன்னத நன்மைகளை மக்களுக்கு சொல்லணும், அதைத்தான் போதிக்கணும். ஆனால் பிரச்சனை என்னன்னு சொன்னால், மக்கள் இதை விரும்பலை.
மக்கள் தங்களுடைய வாழ்க்கையோடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளைத்தான் முதன்மைப்படுத்தி அது தொடர்பான காரியங்களுக்கு தங்களுக்கு ஒரு விடுதலை யார் தருவான்னு பார்க்கிறார்கள். அவங்க நாம் அந்த உலகத்தில் பாவம் செய்யாமல் வாழணும், இல்லை தேவனுடைய பிள்ளையாக வாழணும், இல்லை பரிசுத்தமான வாழ்க்கை முறையோடு வாழணும், உயர்ந்த நற்குணங்களோடு வாழணும், பரலோகத்துக்கு போகணும், இவைகளை முதலிடத்தில் வைக்கலை. இயற்கையிலேயே மனிதன் இந்த உலக சம்பந்தமாக தன்னுடைய வாழ்விற்கான நன்மைகளைத்தான் முதலிடத்தில் வைப்பான். அதனால் இந்த மனிதர்களுடைய மனநிலையை புரிந்து கொண்டு பெரும்பாலும் போதகர்கள் தேவ அன்பை சொல்லுகிற பொழுது, ஆண்டவர் உனக்கு நல்ல வேலையை வாங்கி கொடுப்பார், பொருளாதாரத்தை உயர்வை தருவார், ஐஸ்வர்யவான் ஆக்குவார், செல்வந்தர் ஆக்குவார், வியாதியை நீக்குவார், உன்னுடைய வியாபாரம் செழிக்கும், நீ ஆசீர்வதிப்பாய், ஆசீர்வதிக்கப்படுவாய், நீ ஆபிரகாமை போல ஈசாக்கை போல இன்னும் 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 ரொம்ப டாப் லெவலுக்கு நீ ஆசீர்வதிக்க உயர்த்தப்பட்டு கொண்டே இருப்பாய்ன்னு சொல்லுவாங்க. இது ஜனங்கள் விரும்புகிற விதமாக பேசுகிறது. இந்த விசுவாசங்கிறது என்ன தெரியுமா? இப்போது மனிதன் உன்னத ஆசீர்வாதங்களை குறித்து கேள்விப்படுற வேளையில் இதை அவனுக்கு ஒரு பெரிய ஈர்ப்பாக இருக்காது. ஆனால் இதைத்தானே ஆண்டவர் மிக முக்கியம் என்று எண்ணி அதை கொடுப்பதற்காக ஜீவனை கொடுத்தார். அப்போ அதை நம்பணும். கடவுள் இவ்வளோ பெரிய காரியத்தை செஞ்சு தான் எனக்கு பாவ விடுதலை கொண்டு வந்திருக்கிறாரு, இவ்வளோ பெரிய காரியத்தை செஞ்சு தான் என்ன தேவனுடைய பிள்ளை என்கிற அந்தஸ்தை எனக்கு கொடுக்க வந்திருக்கிறார், இவ்வளோ பெரிய காரியங்களை செஞ்சு தான் பரிசுத்தமாக வாழ வைக்கிறார், இவ்வளோ பெரிய காரியங்களை செஞ்சு தான் என்னை உன்னத வாழ்க்கையை கொண்டு போகிறார். அப்போ இதில் என்னமோ உண்மை இருக்குதுன்னு சொல்லி அதற்காக ஆண்டவரை விசுவாசிக்கணும். ஆண்டவர் இதில் இவ்வளோ பெரிய விஷயம் இல்லாதபடிக்கு இதை பண்ணியிருப்பாரா? அதை விசுவாசிக்கிறது தான். வெறுமனே நம்ம வீடு சம்மந்தமாக விசுவாசிக்கிறது, காசு சம்மந்தமாக விசுவாசிக்கிறது, வேலை சம்மந்தமாக விசுவாசிக்கிறது, வியாதி சம்மந்தமாக விசுவாசிக்கிறது, ஐஸ்வர்யம் சம்மந்தமாக விசுவாசிக்கிறது விசுவாசம். தேவன் ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை இதுதான்டா உனக்கு நன்மைங்கிறார், இதான் உனக்கு அவசியங்கிறார். அதை நம்மால் புரிஞ்சிக்க முடியலை. அதை விட நமக்கு வேறு பல விதமான நல்ல ஒரு ப்ரெஸ்ஸிங் நீட்ஸ் இருக்குது. அப்போ அப்படி இருக்கும், அதை தான் முக்கியமாக எண்ணுவோம். ஆனால் தேவன் சொல்லுகிறதுனால அதை விசுவாசிக்கிறோம். அப்போ போதகர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த மக்கள் விரும்புகிற மாதிரியே பேசுகிறாங்க. தேவனுடைய அன்பின் வெளிப்பாடு என்ன? இந்த உன்னத நன்மைகளை மக்களுக்கு கொண்டு வருகிறது. இந்த சாத்தான் என்ன பண்ணுவான்னா, இப்போ உன்னத நன்மைகளை தேடக்கூடாதுன்னு சொல்ல மாட்டான், நீ ஆண்டவரை பின்பற்றக்கூடாதுன்னு சொல்ல மாட்டான், நீ ஆண்டவரை ஆராதிக்கக்கூடாதுன்னு சொல்ல மாட்டான், ஜெபிக்கக்கூடாதுன்னு சொல்ல மாட்டான். பிசாசானவன் என்ன பண்ணுவான்னா, எல்லாம் பண்ணு, ஆனால் எதை சார்ந்து பண்ணு? இயேசு கிறிஸ்துவை நல்லா புரிஞ்சுக்கிட்டு பண்ணு. என்ன எப்படி ஒரு தவறான புரிந்து கொள்ளுதல் கொடுப்பான். இயேசு கிறிஸ்து உனக்கு நல்ல ஐஸ்வர்யத்தை தருவார், இயேசு கிறிஸ்து உனக்கு சரீரத்தில் நல்ல பலனை கொடுப்பார், பொருளாதார மேன்மை கொடுப்பார், உன்னை டாப்பில் கொண்டு வருவார், பெரிய பணக்காரனாக்குவார். இந்த மாதிரி உலகு சார்ந்த நன்மைகளை கடவுள் தருவதாக போதனை பண்ணும்படியே சாத்தான் என்ன செய்வான்? தூண்டுவான். இதன் மூலமாக உன்னத ஆசீர்வாதங்களை பெறவிடாத தடைகளை ஏற்படுத்துவான்.
வேதத்துடைய அடிப்படை உன்னத நன்மைகளை நீ தேடுகிற பொழுது உலக நன்மைகள் அதனுடைய விளைவாக உனக்கு வரும். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை தேடும் பொழுது இவைகள் உனக்கு கூட கொடுக்கப்படும். எனவே தான் கொலோசியர் 3ஆம் அத்தியாயத்தின் 2ஆம் வசனம் வாசிக்கும் பொழுது பூமிக்குரியவர்களை அல்ல மேலானவைகளை தேடுங்க. மேலானவைகளை தேடுகிற பொழுது இந்த உலகு சார்ந்த நன்மைகள் நமக்கு கிடைக்காம போயிடாது. ஆண்டவர் நம்முடைய உடலை குறித்து அக்கறை உள்ளவர் தான், நம்முடைய குடும்ப உறவுகளை குறித்து அக்கறை உள்ளவர் தான், நம்முடைய பொருளாதாரத்தை குறித்து அக்கறை உள்ளவர் தான், நம்முடைய இந்த உலக வாழ்க்கை தொடர்பு எல்லாம் அக்கறை உள்ளவர். ஆனால் தேவ அன்பு சிலுவையில் எதற்காக வெளிப்பட்டது என்று சொன்னால் உன்னத நன்மைகளுக்கு. இந்த உன்னத நன்மைகளை குறித்து முதலிடத்தில் வைத்து பேசாமல் இருந்தால் அந்த போதகர்கள் துரோகிகள் தான், அந்த பாஸ்டர்கள் துரோகிகள் தான். எனக்கு பெரும்பாலான போதகர்கள் துரோகிகளாக தான் இருக்கிறார்கள், விசுவாச துரோகிகள். இயேசு கிறிஸ்து இரத்த சிந்தி உருவாக்கிற அந்த பெரிய அன்பின் விளைவான உன்னத நன்மைகளை பிரசங்கிக்காமல் எப்பொழுதும் உலகு சார்ந்த நன்மைகள். காலையிலேயே யூடியூப்ல பிரசங்கம் பண்ணுற ஆட்கள் என்ன பேசுகிறாங்க கேளுங்க. உனக்கு இதை தருவார், அதை தருவார், அப்படி செய்வார், இப்படி செய்வார், எல்லாம் உலக நன்மைகளை தான் பேசுகிறாங்க. அதான் விசுவாச துரோகம். அப்போ இதை பேசக்கூடாது, பேசலாம். ஆனால் பேச வேண்டியவர்களை முதலிடத்தில் வச்சு பேசுகிறீங்களா? கறிவேப்பிலத்தனமாக ஊறுகாய்த்தனமாக உன்னத நன்மைகளை பேசிட்டு விடிய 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 நீங்கள் உலகம் சார்ந்த நன்மைகளை மக்களுக்காக விரும்புகிறவர் பேசினால் நீங்கள் செய்கிற துரோகம். எனவே இதனுடைய வித்தியாசத்தை புரிந்து கொள்ள வேண்டும். சிலுவையின் மூலமாக உருவாக்கப்பட்ட உன்னத ஆசீர்வாதங்களை குறித்து போதகர்கள் உரிய முக்கியத்துவம் கொடுத்து பேசாதபடிக்கு உலக சார்ந்த நன்மைகளை பேசுகிறால் இவர்கள் ஜனங்களுக்கும் துரோகம் செய்கிறார்கள், தேவனுக்கும் துரோகம் செய்கிறார்கள் என்பதுதான் உண்மை.